ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், டிசம்பர் மாதத்தில் மறைந்த நான்கு பெருந்தலைவர்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் தமிழக பெருந்தலைவர்களில் முக்கியமான தலைவர் ஈவேரா பெரியார் அவர்கள் திராவிட கழகத்தின் தலைவராக இருந்தவர். ஈவேரா பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மறைந்தார். அவர் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியில்தான் மறைந்துள்ளார். பெரியார் தொண்ணூற்றி நான்கு வயதில் மறைந்தார். அடுத்து இரண்டாவதாக தமிழகத்தில் முக்கிய பெருந்தலைவர்களில் ஒருவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர். பொதுச் செயலாளராகவும் இருந்தவர். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் மறைந்தார். அவர் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதியில் மறைந்துள்ளார். எம்ஜிஆர் எழுபது வயதில் காலமானார். அடுத்து மூன்றாவதாக தமிழகத்தின் முக்கிய பெருந்தலைவர்களுள் ஒருவர் ஜெயலலிதா ஆவார். ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு பின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தியவர். அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளராகவும் இருந்தவர். ஜெயலலிதா இரண்டாயிரத்தி பதினான்கில் மறைந்தார். அவர் டிசம்பர் ஐந்தாம் தேதியன்று மறைந்தார். ஜெயலலிதா அறுபத்தி எட்டு வயதில் காலமானார். அடுத்து நான்காவதாக தமிழகத்தின் முக்கிய தலைவராக விளங்கியவர் vijayakanth அவர்கள். vijayakanth தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை, அதாவது தேமுதிக கட்சியை உருவாக்கியவர். vijayakanth இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில், அதாவது இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காலமானார். அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதிதான் மறைந்திருக்கிறார். vijayakanth எழுபத்தி ஒன்றாவது வயதில் மறைந்தார். ஆக ஈவேரா பெரியார், எம்ஜிஆர், ஜெயலலிதா, vijayakanth ஆகிய நான்கு முக்கிய தமிழக பெருந்தலைவர்கள் டிசம்பர் மாதத்திலேயே இறந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.